ரொம்ப கொடூரமான முறையில வயலன்ஸ் அதிகமா இருக்கு அப்படின்னு பிரச்சனை வந்த தமிழ் படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது குருதி புனல். உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் ரெண்டு பேருமே ஐபிஎஸ் ஆபீசரா சும்மா மிரட்டி விட்ட படம் தான் குருதி புனல். நம்ம தமிழ் சினிமாவுல கல்ட் கிளாசிக் படங்களோட லிஸ்ட் எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா குருதி புனலுக்கு மிகப்பெரிய இடம் இருக்கும். காவல்துறைக்கும் தீவிரவாதிகளுக்கும் இடையே நடக்கக்கூடிய யுத்தம் தான் இந்த படம். இதுல ரெண்டு தரப்புக்கும் இடையே நடக்கக்கூடிய சண்டை காட்சி, மோதல் காட்சிகளால படம் முழுக்க வன்முறையா இருக்கும். அதுவும் கடைசி கமலை அடிச்சு உட்கார வச்சிருப்பாங்கல்ல, அந்த சீன்ல இருக்கக்கூடிய வயலன்ஸ் எல்லாம் அப்பவே அவ்வளவு சூப்பரா ஷூட் பண்ணிருந்தாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஊமை விழிகள். விஜயகாந்த், அருண் பாண்டியன், கார்த்திக், சந்திரசேகர், ஜெய்சங்கர் அப்படின்னு மிகப்பெரிய நடிகர் பட்டாலுமே ஒன்னா சேர்ந்து நடிச்ச ஒரு கிரைம் த்ரில்லர் படம் தான் இந்த ஊமை விழிகள். இதுல ரவிச்சந்திரன் மற்றும் மலேசியா வாசுதேவன் நெகட்டிவ் கேரக்டர்ல நடிச்சிருப்பாங்க. இந்த படம் தியேட்டர்ல 150 நாட்களுக்கு மேல ஓடி மிகப்பெரிய வசூல் சாதனை பண்ணிருக்கு. அதுலயும் இந்த படத்துல கண்களை நேசிக்கக்கூடிய வில்லன் பார்க்கக்கூடிய எல்லா பெண்களோட கண்ணையும் எடுக்க விரும்புவான். அந்த மாதிரி கொடூரமான சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். அடுத்தடுத்து நிகழக்கூடிய மரணத்துக்கு காரணத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக போலீஸ் ஆபீசர்ஸ்க்கும் வில்லன்களுக்கும் இடையே நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மோதல் தான் இந்த படம். இது எல்லாத்தையும் பயங்கர கொடூரமா காட்டியிருப்பாங்க. இந்த படத்துக்கு அப்பவே சென்சார் தடையும் விதிக்கப்பட்டிருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஹேராம். கமலஹாசன் டைரக்ட் பண்ணி அவரே தயாரிச்சு அவரே திரைக்கதை எழுதி அவரே நடிச்ச படம் தான் இந்த ஹேராம். இந்த படம் முழுக்க துப்பாக்கி சத்தம் மட்டும் கேட்டுக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு கலவரங்களும் துப்பாக்கி சூடும் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். இந்த படத்துல வன்முறைகளும் கலவரங்களும் தான் தொடர்ந்து மைய கருத்தா இருக்கும். கழுத்தை அறுக்கக்கூடிய காட்சிகள், பெண்களை வன்கொடுமை செய்யக்கூடிய காட்சிகள்லாம் ரொம்ப ஓப்பனாவே காட்டியிருப்பாங்க. இன்னைக்கு வரைக்கும் ஒரு உண்மையான கமல் ஃபேனுக்கு ஹேராம் படம் ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விசாரணை. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி லாக்அப் டெத் அப்படின்றது ரொம்ப அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டு இருந்துச்சு. அதை வெட்ட வெளிச்சமா காட்டின படம் தான் இந்த விசாரணை. வெற்றிமாறன் எழுதி டைரக்ட் பண்ண இந்த படத்தை பாக்குறதுக்கு ஒரு தனி தைரியம் வேணும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த படத்துல அப்பாவிகளா இருக்கக்கூடிய 4 பேரை கைது பண்ணிக்கிட்டு அவங்க மேல ஒரு பொய் வழக்கு போட்டு எந்த அளவுக்கு சித்திரவதைப்படுத்துவாங்கன்னு நமக்கு தெரியும். இந்த படத்தை பார்க்கும்போது ஸ்கிரீனை கிழிச்சுக்கிட்டு உள்ள இருக்கிறவனை அடிச்சிடலாம் போல இருக்கும். அந்த அளவுக்கு அப்பாவி பசங்களை கொடுமைப்படுத்துவாங்க. கைதிகளா இருக்கக்கூடிய அந்த அப்பாவிகளை அடிக்கிறதுக்கு ஒவ்வொரு வாட்டியும் அவங்க கொடூரமான ஆயுதங்களை பயன்படுத்தும் போது என்னடா கொஞ்சம் கூட மனுஷத்தன்மையே இல்லாம இருக்கிறீங்களா அப்படின்னு கல் மனசுக்காரன் கூட கரையிற அளவுக்கு தான் இந்த படத்தை எடுத்து வச்சிருந்தாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நடுநிசி நாய்கள். ஓவர் வயலன்ஸ் காட்டின படங்கள்ல இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய இடம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துல 8 வயசு தாய் இல்லாத சிறுவனுக்கு அவனோட அப்பா அந்தரங்க டார்ச்சர் பண்றத படத்துல அப்படியே காட்டியிருப்பாங்க. தொடர்ச்சியா ஹீரோ பண்ணக்கூடிய கொடூரமான கொலையையும் அப்படியே காமிச்சிருப்பாங்க. இப்படி அடுக்கடுக்கா படம் முழுக்க ரொம்ப பயங்கரமான காட்சிகள் நிரம்பி இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜெயிலர். அண்ணாத்த படத்துக்கு அப்புறமா சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு ஒரு மிகப்பெரிய படம் தேவைப்பட்டுச்சு. ஏன்னா அண்ணாத்த படத்துல சும்மா வச்சு செஞ்சு விட்டாங்க தலைவரை. இப்படி ஒரு கலாய் வாங்குவார் அப்படின்னு அவரே எதிர்பார்த்திருக்க மாட்டாரு.
ஆனா ஜெயிலர் படம் அவருக்கு மிகப்பெரிய பெயரை வாங்கி கொடுத்துச்சு. இந்த படத்துல என்னதான் ஒரு ஃபேமிலி சென்டிமெண்ட் இருந்தாலும் அதை விட அதிகமான வன்முறைகள் தான் இருக்கு. பூனை மாதிரி இருக்கக்கூடிய சூப்பர் ஸ்டார் தன்னோட மகனுக்காக எப்படி புலி மாதிரி மாறுறார் அப்படின்றதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்துல நம்ம தலைவருக்கு ஒரு சூப்பரான கேங் அமையும். மொத்தமா துப்பாக்கி வச்சு எல்லாரையும் போட்டு தள்ளிக்கிட்டே இருப்பாங்க. ஜெயிலர் படத்துல நம்ம தலைவருக்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவத்தை விட துப்பாக்கிக்கு தான் அதிகமா இருந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.